அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் aadi puram என்றைக்கு வருகின்றது, அம்மன் வழிபாடு எப்படி செய்ய வேண்டும், யாரெல்லாம் முக்கியமாக வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். aadi puram ரொம்ப சிறப்பான நாள், அம்மன் அவதரித்த நாள், மிகவும் சிறப்பு பெற்ற நாளில் இந்த நாளன்று அம்மனுக்கு வளகாப்பு செய்து வழிபாடு செய்வாங்க. அது ஆலயத்திலும் சரி வீட்டிலும் சரி எளிமையான முறையில் எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். aadi puram என்றைக்கு வருகின்றது அப்படின்னா ஆடி 22ஆம் தேதி 7/8/2024 புதன்கிழமை அன்று நமக்கு aadi puram நாள். இந்த நாளன்று எந்த நேரத்தில் பூஜை செய்ய வேண்டும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா aadi puram அப்படிங்கிறது அம்மனுக்கு நம்ம வளகாப்பு செய்கிற நாள். இந்த பூஜையை நம்ம கட்டாயமாக நேரம் பார்த்து வழிபாடு செய்வதால் நமக்கு ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். நம்ம ஆடிப்பூரத்தன்று எந்த நேரத்தில் நம் அம்மனை வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னா காலை நேரம் நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடு செய்யலாம். மற்றும் 6 மணிலேருந்து 7:29க்குள்ளே நீங்கள் வழிபாடு செய்யலாம். ஏன்னா 7:30க்கு அப்புறம் நமக்கு நேரம் சரியில்லை. அதனால் காலை 7:30க்குள்ளே நீங்கள் வழிபாடு செய்து கொள்ள வேண்டும். அதற்கப்புறம் ஒருவேளை காலை 6 to 7 செய்ய முடியல அப்படி இருப்பவர்கள் 9:15 to 10:15 மற்றும் 10:45 to 11:45 இந்த நேரத்தில் நீங்கள் அம்மன் வழிபாடு செய்யலாம். காலை 6 to 7:15 அல்லது 7:30க்குள்ளே செய்துக்கோங்க. அதற்கப்புறம் 9:15 to 10:15, அப்புறம் 10:45 to 11:45 இந்த நேரம் முகூர்த்த நேரம். இந்த நேரத்தில் நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளலாம். ஆடிப்பூரத்தன்று அம்மனை எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், யாரெல்லாம் வழிபாடு செய்ய வேண்டும் அப்படி என்றால் திருமணம் நடக்க வேண்டும் அப்படி இருப்பவர்களும் சரி, அதாவது திருமணம் நல்ல வரன் அமைய மாட்டேங்குது, அது பெண்ணுக்காக இருக்கட்டும் ஆணுக்காக இருக்கட்டும், வரன் நிறைய தடங்கள் ஆயிட்டே இருக்கின்றது, நல்ல வரன் அமைய மாட்டேங்கிறது அப்படி இருப்பவர்கள் கட்டாயமாக ஆடிப்பூரத்தன்று அம்மன் வழிபாடு நிச்சயமாக செய்ய வேண்டும். அதற்கப்புறம் குழந்தை பாக்கியம் வேண்டும் நினைப்பவர்கள் கட்டாயமாக இந்த வழிபாடு செய்ய வேண்டும். அடுத்த ஆடிக்குள் உங்கள் கையில் அழகான குழந்தை, அன்பான குழந்தை நிச்சயமாக உங்கள் கையில் இருக்கும். அம்பாலே உங்களுக்கு குழந்தையாக பிறப்பாங்க அப்படிங்கிறது ஐதீகத்திலும் இருக்கின்றது. அடுத்த ஆடிக்குள்ளே உங்கள் கையில் குழந்தை இருக்கும். பூஜை செய்பவர்களுக்கு எல்லோருக்குமே நிச்சயமாக குழந்தை வரம் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையுடன் இந்த வழிபாடு செய்யுங்க. இந்த வழிபாடு ரொம்ப எளிமையானதான். நம்மளுடைய வீட்டில் இருக்கிற அம்மன் படம் எடுத்துக்கோங்க. அது மாரியம்மனாக இருக்கட்டும் அல்லது நீங்கள் varahi அம்மனை வழிபாடு செய்யும் பக்தர்களாக இருக்கிறீங்க அப்படின்னா varahi amman படம் எடுத்துக்கோங்க. மற்றும் மகாலட்சுமி தாயார் படத்தை கூட நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். எந்த அம்பாள் படம் உங்கள் வீட்டில் நீங்கள் வச்சுருக்கீங்களோ அந்த அம்பாள் படத்தை எடுத்துக்கோங்க. அம்மன் படம் நிறைய படம் இருக்கின்றது அப்படின்னா கூட எல்லா படத்தையும் கூட நீங்கள் வைத்துக்கொள்ளலாம், எந்த தவறும் கிடையாது. அம்மன் படத்தை மணப்பலகை மேலே வச்சுடுங்க. அதாவது சிலை இருந்தாலும் பரவாயில்ல, சிலையை வச்சுடுக்கோங்க. அம்மன் படம் வைத்துட்டு மல்லிகைப்பூ நல்ல வாசனை பூக்களால் அலங்காரம் செய்துக்கோங்க. செய்துட்டு இரண்டு பக்கம் குத்து விளக்கு ஏற்றிக்கோங்க. ஏன்னா சுவாமிக்கு நம்ம வளகாப்பு செய்கிறோம்.
குத்து விளக்கு 2 குத்து விளக்கு ஏற்றி வைத்துட்டு நம்ம வந்து பொதுவாக எல்லோரும் வீட்டில் வந்து காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றுவீங்க இல்லையா, அந்த விளக்கும் நீங்கள் ஏற்றி வைத்துக்கோங்க. எவ்வளோ விளக்கு ஏற்ற முடியுமோ அத்தனை விளக்கும் நீங்கள் ஏற்றி வைத்துக்கொண்டு அம்மனுக்கு வந்து நெய் தீபமாக ஏற்றுவது ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். அதற்கப்புறம் ஒரு தாம்பூலத்தட்டில் வளையல் வச்சுக்கோங்க. இந்த நாளன்று சுவாமிக்கு வந்து மலர்கள் எப்படி நம்ம வந்து மாலையாக போடுமோ அதே போல் வந்து வளையல் நம்ம கெட்டி மாலையாக போட வேண்டும். ஏன்னா சுவாமிக்கு வந்து அந்த நாள் வந்து வளைகாப்பு பண்ணுறதுனால சுவாமி படத்திற்கு கட்டாயமாக வளையல் போட வேண்டும். ஒரு 11 வளையல், 21 வளையல் இந்த மாதிரி எண்ணிக்கையில் உங்களால் உங்கள் படத்திற்கு ஏற்றது போல் நீங்கள் வளையல் எடுத்து போட்டுக்கோங்க. மஞ்சள் நூல்லையோ அல்லது சிவப்பு நூல்லையோ நீங்கள் மாலையாக கட்டி சுவாமி படத்திற்கு வந்து கட்டி விட்டுருங்க. இப்போ உங்களுக்கு மாலையாக கட்ட முடியல அப்படின்னா சுவாமி படத்திற்கு நம்ம பூ வைக்கிறதுக்கு ஆணி இருக்கும் பார்த்தீங்களா, அதில் கூட நீங்கள் கோர்த்து விட்டுக்கலாம். நம்ம வந்து அல்லது நூலால் கெட்டி அந்த நூலால் கூட சும்மா நம்ம வந்து முடிச்சு போட்டு விட்டுறலாம். நமக்கு வந்து மாலையாக கட்ட முடியல அப்படின்னா கூட ஒரு 11 வளையல் எடுத்துக்கோங்க, அல்லது 9 வளையல் எடுத்துக்கோங்க, 21 எடுத்துக்கோங்க. எவ்வளோ வளையல் வேண்டுமோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு மஞ்சள் நூல் அல்லது சிவப்பு நூல் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அந்த வளையலை ஃபுல்லாக அந்த நூலில் விட்டுருங்க. விட்டுட்டு இப்போ மாலை கட்ட தெரியாதவங்களுக்கு மட்டும் விட்டுட்டு நீங்கள் அதை அப்படியே நீங்கள் வந்து சுவாமி படத்திற்கு பூ வைக்கிற இடம் நம்ம 2 பக்கம் ஆணி இருக்கும் பார்த்தீங்களா, அதில் வந்து முடிச்சு போட்டு விட்டுருங்க. இவ்வளோ தான். மாலை கட்ட தெரியாதவங்க இந்த மாதிரி செய்துக்கோங்க. மாலை கட்ட தெரியும் அப்படிங்கிறவங்க வந்து நல்லா முடிச்சு போட்டு 2 வளையலாக அல்லது ஒவ்வொரு வளையலாக கோர்த்து முடிச்சு போட்டு சுவாமி படத்திற்கு போடுங்க. போட்ட பிறகு சுவாமிக்கு நீங்கள் ஏற்கனவே மஞ்சள் குங்குமம் வைத்திருப்பீங்க. வைத்துட்டு நம்ம மணப்பலகையில் வச்சுருப்போம். வச்சு பூக்களால் அலங்காரம் செய்துட்டு வளையல் மாலையெல்லாம் போட்டு நம்ம வந்து அலங்காரம் செய்து நெய்வேத்தியம் எல்லாம் நீங்கள் எடுத்து வச்சுருங்க. அதாவது பாசிப்பருப்பு பாயாசம், பொங்கல், லெமன் சாதம், புளி சாதம், தயிர் சாதம், என்னென்ன சாதங்கள் உங்களால் பண்ண முடியுமோ வளகாப்புக்கு எப்படி ரெடி பண்ணுவோமோ அதே போல் அந்த அன்னங்களை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரெடி பண்ணிவிட்டு ஒரு டஜன் வளையலும் நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. அதாவது இத்தனையும் நீங்கள் வைக்கிறது ரொம்ப விசேஷம். இல்லை எதுவுமே முடியாத அப்படி இருப்பவர்கள் வளையல் மட்டும் வைத்து ஒரு வெற்றிலை பாக்கு மட்டும் வைத்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். எல்லாமே நம்மளுடைய சௌகரியம் பொறுத்து தான் இருக்கின்றது. நம்ம வந்து வளகாப்புக்கு என்னென்ன பண்ணுவோம் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு சுவாமிக்கு மறுபடியும் சந்தனம் குங்குமம் வந்து அவங்களுடைய படத்திற்கு வைங்க. சிலை இருக்குன்னா சிலைக்கு வைங்க, படம் இருந்தால் படம் அவங்களுடைய கன்னத்தில் வந்து பூசி விடுங்க, நெற்றியில் பூசி விடுங்க, கையில் பூசி விடுங்க, அவங்க பாதத்தில் பூசி விடுங்க. பூசி குங்குமம் வச்சு விட்டுருங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அர்ச்சதை போட்டு விடுங்க. பன்னீர் தெளிச்சு விடுங்க. பன்னீர் தெளிச்சுட்டு நீங்கள் சந்தன குங்குமம்லாம் வைத்துட்டு அர்ச்சதை போட்டுட்டு அதற்கப்புறம் சுவாமிக்கு வந்து நெய்வேத்தியம் பண்ணிடுங்க. நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு அதற்கப்புறம் யாருக்கு வந்து குழந்தை பாக்கியம் வேண்டுமோ, யாருக்கு திருமணம் நடக்க வேண்டுமோ அவங்களையும் சுவாமி பக்கத்தில் அமர்ந்து உட்கார வச்சு இதே போல் வந்து சுவாமிக்கு எப்படி செஞ்சுருக்கோமோ அதே போல் அவங்களுக்கும் செய்துட்டு வளையலை போட்டு விட்டுருங்க. திருமணத்திற்கும் வளையல் போடலாம், குழந்தை பாக்கியத்திற்கும் வளையல் போடலாம். அந்த வளையல் ஒரு டஜன் எக்ஸ்ட்ரா வாங்கி வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த டஜன் வளையலை அவங்களுக்கு போட்டுருங்க.
அதுமாதிரி சுவாமிக்கு அந்த நாள் முழுவதும் வளையல் இருக்கட்டும். அதற்கப்புறம் நீங்கள் எப்போ எடுக்கலாம்னா எடுக்கலாம், அல்லது அப்படியே கூட இருக்கலாம், எந்த தவறும் கிடையாது. வளையல் மாலை சுவாமிக்கு ரொம்ப நல்லது, இருக்கலாம். அல்லது அதை நீங்கள் வந்து ஒரு 3வது நாள் 5வது நாள் இந்த மாதிரி எப்போதும் அந்த வளையலை எடுக்கிறீங்களோ எடுத்து வந்து யாருக்கு வளகாப்பு நடக்கணுமோ அவங்க கையில் போட்டுக்கொள்ளலாம். ரொம்ப நல்லது. சுவாமிக்கு நீங்கள் என்ன பூஜைகள் செய்கிறீங்களோ அதே வந்து நீங்கள் உங்களுக்கு செய்து கொடுக்கணும். உங்கள் வீட்டில் பெரியவங்க இருக்கிறாங்க இல்லையா, அம்மா இருப்பாங்க இல்லையா, அவங்கள விட்டு நீங்கள் பண்ண சொல்லுங்கள். அல்லது உங்களுடைய கணவர் வைத்து பண்ண சொல்லலாம். இப்போ வந்து பிள்ளைகளுக்கு வந்து கல்யாணம் ஆகலை அப்படி இருக்கவங்க தாய் தான் செய்தாகணும். மகளுக்கும் மகனுக்கும். இப்போ மகனுக்கு செய்கிறதா இருக்குன்னா இதே போல் நீங்கள் சந்தன குங்குமம் அவங்களுக்கு வைத்துட்டு பன்னீர் விட்டு அர்ச்சதை போட்டுட்டு, அதாவது அர்ச்சதைன்னா கொஞ்சம் பூக்கள், கொஞ்சம் வந்து பச்சரிசியில் கொஞ்சம் மஞ்சள் கலந்துக்கோங்க, அதுதான் அர்ச்சதை அப்படிங்கிறத சொல்லுவோம். அந்த அர்ச்சதையும் அந்த பூக்கள், அந்த ரோஜா பூ அந்த இதழ்கள் இருக்கும் பார்த்திங்கன்னா, அதை சேர்த்து அவங்களுக்கு வந்து நீங்கள் பூக்களால் அர்ச்சதை போடணும். பெண்ணுக்கு பண்ணுறீங்க அப்படின்னா பெண்ணுக்கு வந்து நீங்கள் சந்தன குங்குமம்லாம் வைத்து பூக்கள் வைத்து அதற்கப்புறம் அவங்களுக்கு வந்து வளையல் போட்டுவிட்டு சுவாமிக்கு எப்படி பெண் தெய்வத்திற்கு நம்ம பண்ணுறோமோ அதே போல் அந்த பெண்ணுக்கு பண்ணுவது ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். அவங்க சீக்கிரமாக பார்த்தீங்க அப்படின்னா கன்சீவ் ஆகி அடுத்த ஆடிக்குள்ளே அவங்களுக்கு வந்து குழந்தை பிறக்கும். அதற்கப்புறம் நம்ம வந்து மடி கட்டணும். ஏன்னா மடி கட்டுறது ரொம்ப முக்கியம். குழந்தை பாக்கியத்திற்காக வழிபாடு செய்பவர்கள் கட்டாயமாக மடி கட்ட வேண்டும். அதற்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னா முழு தேங்காய் எடுத்துக்கோங்க, வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், இவ்வளோ தான். இதுதான் மடிக்கட்டுறது. இதற்கு தேவையான பொருள் இதுதான். முழு தேங்காய், நீங்கள் உடச்ச தேங்காய் கிடையாது, முழு தேங்காய். இப்போ சுவாமிக்கு வந்து நீங்கள் நெய்வேத்தியம் படைக்கிறீங்க பார்த்தீங்களா, வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், தேங்காயெல்லாம் உடச்சி வச்சுருப்பீங்க, அது கிடையாது. நீங்கள் தனியாக வந்து வாங்கி வச்சுக்கிடணும். வாங்கி பூஜை அறையில் வச்சுருங்க. என்னென்ன வைக்க வேண்டும் அப்படின்னா நீங்கள் வந்து வளகாப்பு மாதிரி சுவாமிக்கு செய்த பிறகு நீங்களும் உங்களுக்கும் செய்த பிறகு உங்களுடைய முந்தானியை விரித்து, அதாவது முன்னாடி கொண்டு வந்து நம்மளுடைய முந்தானி இருக்கும் பார்த்தீங்கன்னா அதை முன்னாடி கொண்டு வந்துட்டு அதில் வந்து உங்களுக்கு யார் வந்து வச்சு விடுறாங்களோ, அதாவது வளகாப்பு பண்ணுறாங்களோ அவங்க கையாலேயும் நீங்கள் வந்து அந்த தேங்காய் அந்த வெற்றிலை பாக்கு வைத்து அதை வந்து மறுபடியும் நீங்கள் வந்து உங்கள் இடுப்பில் வந்து சொருகிக்கிடணும். அதோடு அதாவது நீங்கள் மடி கட்டும்போது உங்களுடைய வயிறு பார்த்திங்கன்னா பெருசாக இருக்கும். ஏன்னா நம்ம அந்த இடத்துல தேங்காய் வாழைப்பழம் வச்சுருப்போம் பார்த்தீங்களா, நமக்கு வந்து அது நல்லா பெருசாக இருக்கும் பார்த்தியா. அதே போல் நம்ம வந்து மாசமாக வேண்டும், அதாவது கர்ப்பமாக ஆக வேண்டும் அப்படிங்கிறத வந்து அம்மன்கிட்ட மனம் முருகி பிரார்த்தனை செய்துக்கோங்க. யாரெல்லாம் இந்த வழிபாடு செய்கிறீங்களோ அவங்களுக்கு கண்ணீர் கட்டாயமாக வரும். ஆனந்த கண்ணீரோட பிரார்த்தனை செய்துக்கோங்க. நிச்சயமாக அம்பாளோட ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அடுத்த ஆடிக்குள் உங்கள் கை குழந்தையோடு தான் நீங்கள் பூஜை செய்கிற பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். நிச்சயமாக நம்பிக்கையுடன் இந்த வழிபாடு செய்து பாருங்கள். அம்மன் வந்து உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குழந்தைங்கள் இல்லை அப்படிங்கிற கவலைக்கு தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வாட்டி வதைக்கிற பெரிய கவலை. அவர்கள் சும்மா இருந்தாலும் சுற்றி இருப்பவர்கள் சும்மா இருக்க விடுவதில்லை. அவர்கள் தான் அதிகமாக காயப்படுத்துகிறாங்க.
அந்த கவலைகள் அனைத்துமே தீர வேண்டும் அப்படிங்கிற சுவாமிகிட்ட வந்து நீங்கள் மனமுருகி பிரார்த்தனை செய்யும்போது அந்த அம்பாளோட அனுகிரகத்தால் நிச்சயமாக குழந்தை பிறக்கும். அந்த நம்பிக்கையோட நான் அம்மனுக்கு வந்து நான் பூஜை செய்கிறேன், எனக்கு குழந்தை பிறக்கும் அப்படிங்கிற முழு நம்பிக்கையுடன் வந்து நீங்கள் பூஜை செய்யுங்க. அம்மன் வந்து உங்களை கைவிடவே மாட்டாங்க. நம்பிக்கையுடன் இருங்க. இப்போ வந்து இந்த பூஜை செய்யும்போது நமக்கு கூட யாராவது இருப்பாங்களா அப்படின்னா, நம்ம வீட்டில் பெரியவங்க இருந்தாங்கன்னா இருப்பாங்க. உங்களுக்கு அக்கம் பக்கத்தினர் கொஞ்சம் க்ளோஸ் அப்படின்னா நீங்கள் அவங்க கூப்பிட்டு வந்தாங்கன்னா அவங்கள செய்ய சொல்லுங்கள். இல்லை யாருமே இல்லை அப்படின்னா ஹஸ்பண்ட் பக்கத்தில் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள செய்ய சொல்லுங்கள். இப்போ அவங்களும் பக்கத்தில் இல்லை, இப்போ ஏன்னா நமக்கு யாராவது ஒரு ஆள் இருந்தோம்னா நமக்கு மடி பிடிக்கிறதுக்கும் மற்றும் வளையல் போட்டு விடுறதுக்கும் நமக்கு வந்து அவங்க தேவைப்படும். இப்போ வந்து இல்லை யாருமே ஹெல்ப்புக்கு இல்லை, யாருமே நமக்கு பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு இது இருக்கும் பார்த்திங்களா? அப்படி இருப்பவர்கள் அக்கம் பக்கத்தினர் கூப்பிட முடியாது, நாங்கள் தனியாக தான் இருக்கிறோம் அப்படி இருப்பவர்கள் வந்து நீங்களே உங்களுக்கு செய்துக்கோங்க. எந்த தவறும் கிடையாது. அம்மன் வந்து உங்கள் கூடயே தான் இருப்பாங்க. அவங்க வந்து உங்கள் மூலமாக செய்வாங்க. அதனால் வந்து நமக்கு யாரும் இல்லை, செய்கிறதுக்கு யாரும் இல்லை நினச்சி கவலைப்படாதீங்க. அம்மன் வந்து உங்களுடைய உருவத்திலே உங்களுக்கு செய்வாங்க. நிச்சயமாக தனியாக இருக்கும் அப்படிங்கிறது ஒருபோதும் நீங்கள் வந்து நினைக்கவே கூடாது. தனியாக இருப்பவர்களுக்கு தெய்வம் துணையாக இருக்கும். தெய்வமே உங்களுக்கு அனைத்து சகலத்தையும் செய்யும். அதனால் நம்பிக்கையுடன் இருங்க. இந்த வழிபாடை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப நல்ல வழிபாடு. இந்த வழிபாடை மிஸ் பண்ணிடாதீங்க. ஒருவேளை உங்களுக்கு வந்து பீரியட்ஸ் ஆயிடுச்சு, மாதவிடாய் ஆயிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் வந்து நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னா, பூஜை அறைக்கு வெளியிலே அமர்ந்து உங்களுக்கு நீங்கள் எல்லாமே செய்துக்கோங்க. சுவாமியை நினைத்து உங்களுக்கு வளையல் போட்டு உங்களுக்கு வந்து அர்ச்சதை போட்டுக்கோங்க. சந்தன குங்குமம் எல்லாம் உங்களுடைய கன்னத்தில் நெற்றியில் எல்லாம் வச்சுக்கோங்க. வைத்துட்டு மடி நிரப்பிக்கோங்க. உங்களுக்கு நீங்களே நிரப்பிக்கோங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப எளிமையானதான். மாதவிடாய் இருந்தாலும் இது நீங்கள் தாராளமாக செய்யலாம். பூஜை அறைக்குள்ளே போகாமல் நம்ம வெளியே உட்கார்ந்து செய்யலாம். மாதவிடாய் இல்லாத பட்சத்தில் நீங்கள் பூஜையில் உட்கார்ந்து அமர்ந்து மடி கட்டிட்டு அதை சுவாமிக்கு முன்னாடி மடி நிரப்பிட்டு அதை வச்சுடணும். அதற்கப்புறம் அந்த தேங்காவை என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, ஏதாவது ஸ்வீட் செய்து கொள்ளலாம், வாழைப்பழமும் சாப்பிட்டுடலாம். வெற்றிலை வந்து காய்ந்த பிறகு நீங்கள் பூஜை குப்பைகளுடன் சேர்த்தலாம். இவ்வளோ தாங்க, ரொம்ப எளிமையானதான். அது கூட கொஞ்சம் பூவும் சேர்த்துக்கோங்க. ரொம்ப எளிமையான வழிபாடு, மிக நல்ல பலனை கொடுக்கும் உங்களுக்கு. இந்த வழிபாடு செய்யும்போது கட்டாயமாக ஒரு தாம்பூல செட்டு வைக்கணும். அதாவது வெற்றிலை பாக்கும் ப்ளஸ் வந்து மஞ்சள் கயிறு வளையல் இதை வச்சு நீங்கள் வந்து வழிபாடு செஞ்ச போதும். அதில் கொஞ்சம் மல்லிகைப்பூ வைத்து ரொம்ப எளிமையான வழிபாடு. உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு கிராண்டாக பண்ண முடியும் அப்படி இருப்பவர்கள் கலவை சாதம் இருக்குது பார்த்திங்கன்னா, அதாவது சித்ரா அன்னங்கள் சொல்லுவாங்க இல்லையா, லெமன் சாதம், புளி சாதம், தயிர் சாதம், தக்காளி சாதம் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வைத்துட்டு தாம்பூல செட்டு வச்சு நீங்கள் வழிபாடு செய்துக்கோங்க. அக்கம் பக்கத்தினர் கூப்பிட்டு கூட நீங்கள் வழிபாடு செய்யலாம். முடியாத பட்சத்தில் நீங்கள் மட்டும் வழிபாடு செய்யுங்க. அம்மனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும்.
திருமணத்திற்காக காத்திருப்பவர்களும் குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருப்பவர்களும் கட்டாயமாக இந்த வழிபாடு செய்யுங்க. மற்றவர்களும் இந்த வழிபாடு செய்ய வேண்டும் கட்டாயமாக. எதற்காக அப்படின்னா, கடவுளுக்கு அந்த நாள் வந்து மிகவும் இனிமையான நாள், அவங்களுக்கு வளகாப்பு செய்கிற நாள். அதனால் அவங்க வந்து மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. அந்த நாளன்று நீங்கள் கேட்குற வரங்கள் அனைத்துமே கிடைக்கும். அதனால் அந்த நாளன்று நீங்களும் சுவாமிக்கு வளகாப்பு செய்து உங்களுக்கு என்ன வரங்கள் வேண்டுமோ, உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை சுவாமிகிட்ட கேளுங்க. நிச்சயமாக உங்களுக்கு அனைத்து சகலத்தையும் அவங்க வந்து கொடுப்பாங்க. நம்பிக்கையுடன் இருங்க. இந்த தகவல் உபயோகமாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு தகவலை சந்திக்கிறேன். நன்றி.